Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, திண்டுக்கல்ல ஒரு pre owned car showroom already நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் மேலே ஐக்கால லிங்க் தரேன், மறக்காம அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு சில கார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன கார் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வரிசையாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட்டாக உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரி வாங்க கன்சல்டிங்கில் போவோம். உள்ளே போய் என்னென்ன கார்ஸ்லாம் அப்டேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். சரி வாங்க போகலாம் உள்ள. நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஃபர்ஸ்ட் கார் தரமாக பார்க்க போகிறோம். என்ன கார் அப்படின்னா இண்டிகோங்க, ஒரு ஒயிட் கலர் காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்டுங்க இந்த வண்டி. வாங்க காரோட இன்டீரியர் முதல்ல பார்த்துட்டு அப்புறம் ப்ரைஸ் பார்ப்போம். இந்த low budget மாதிரியே கிடையாதுங்க இன்டீரியரு. சீட் கவர்ஸ் அங்கங்கே பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருக்கு. இருங்க, என்ன ரியர் காட்டலையா? ரியர் சாத்திருக்கு. இருங்க, நான் உங்களுக்கு அந்த பக்கமே திறந்து ரியர் காமிக்கிறேன். ஆ ரெண்டாயிரத்தி பத்து இண்டிகோ, நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இதுவுமே ஃபிக்ஸ்டான்னு கேட்டிங்கன்னா இதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, இது நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, காரை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் காரை எடுக்கும்போது நம்ம சேனல் பேரை சொல்லுங்கள். நம்ம சேனலை பேரை சொல்லி இந்த சேனலை பார்த்துட்டு வந்தோம், கொம்பன் நைன்டி ஃபோர் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ஒன்று இருபத்தஞ்சுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோஷியபிள் உண்டு. மறக்காமல் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. என்ன வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் தட்டி விடுங்க. வாங்க அப்படியே அடுத்த காரை பார்க்க போகலாம். நம்ம அடுத்தா பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது. காரு வேற மாதிரி இருக்குங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு low budget தான். ஸோ வாங்க காரோட இன்டீரியர் பார்க்கலாம்.
டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, இதுவுமே நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, காரை டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கிட்ட வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சா கார் எடுக்கும்போது நம்ம சேனல் பேரை சொல்லுங்க, கொம்பன் நைன்டி ஃபோரை பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ப்ரைஸ்ல இருந்து உங்களுக்கு நெகோஷியபிள் அப்படிங்கிறது இருக்குது. சரி வாங்க, அப்படியே அடுத்த காரை பார்க்க போகலாம். நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரே டாடா இண்டிகா தான், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு low budget தான். வாங்க காரோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் சூப்பராக இருக்குங்க உண்மையிலேயே. ரியர் லாக் ஆயிருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசு போட்டிருக்காங்க. உங்களுக்கு டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க, வண்டியை ஓட்டி பாருங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இது நம்ம சேனலுக்கு அவங்க தர ஒரு ஆஃபராக இருக்கும். ஸோ வாங்க அப்படியே அடுத்த காரை பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற காரு ஜைலோ இ ஃபோருங்க. ஒரு நல்ல கலரில் ஒரு செவன் சீட்டர் ஒரு எயிட் சீட்டர் கூட சொல்லலாம். வாங்க காரோட இன்டீரியர் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்டீரியர் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நூடுல்ஸ் மேட்லாம் ரெட் கலரில் போட்டு அமர்க்கலமாக இருக்குங்க வண்டி. இல்லைங்க ரியர் லாக் ஆயிருக்கு. இதுலேருந்தே பார்க்கலாம். அப்பல்சர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. மகேந்திரா ஜைலோ இ ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வண்டியை காரை எடுங்க. காரை எடுக்கும் போதும் வரும்போதும் நம்மளோட சேனல் பேரை சொல்லுங்க, கொம்பன் நைன்டி ஃபோரை பார்த்துட்டு வரோம் அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த மூணு தொண்ணூறுல உங்களுக்கு ஒரு சின்ன நெகோஷியபிள் இல்லை பெரிய நெகோஷியபிள் உங்களோட லக்கை பொறுத்து இருக்கு, கண்டிப்பாக ஆகும். நீங்க வந்து நேரில் பாருங்க. நேரில் பார்க்கும்போது நம்ம சேனலை பாரு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்னி ஒன்று இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, வித் கேஸுங்க இந்த வண்டி. சரிங்களா? காரோட இன்டீரியர் பார்ப்போம். ஒரு சில்வர் கலரு ஆம்னி ரொம்பவே டிமாண்டு, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க.
சீட் கவர்ஸ் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஆம்னி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, வித் கேஸுங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, காரை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கார் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த காரை எடுத்துட்டு போங்க. வர்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பேரை சொல்லுங்க, கொம்பன் நைன்டி ஃபோர் பார்த்துட்டு வரோம் அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்போதான் இந்த ப்ரைஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு சின்ன நெகோஷியபிள் கிடைக்கும். ஸோ வாங்க அப்படியே அடுத்த காரை பார்க்க போகலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸுங்க. டவேரா, அதாவது நம்மளோட சேர்லெட்டை டவேராவும் டொயோட்டா குவாலிஸும் ரொம்பவே டிமாண்டு, சரிங்களா? ஏன்னா ஏகப்பட்ட பேர் கேட்குற வண்டியில இது ஒரு வண்டி. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், நாலு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. காரோட இன்டீரியர் பார்ப்போம். குவாலிஸ்னாலே குவாலிஸ் தாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் டொயோட்டா குவாலிஸு, நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரொம்பவே லோ பட்ஜெட்டில் ஒரு நைன் சீட்டர் இருக்காருங்க. இந்த வண்டி சீக்கிரமாக வித்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் குவாலிஸும் டவேராவும் தேடிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு குவாலிஸ் திண்டுக்கல்ல சூப்பராக இருக்குது. வண்டி நல்லா இருக்குது, வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா காரை எடுங்க. கார் எடுக்கும்போது நம்மளோட சேனல் பேரை சொல்லுங்க, கொம்பன் நைன்டி ஃபோர் பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்போதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோஷியபிளாச்சும் கிடைக்கும்.